வணக்கம் மக்களே, இல்லத்தரசிகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு ஒன்று தான் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் வாங்குறதே ஒரு பெரும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் யார் வீட்லேயும் விறகு அடுப்பெல்லாம் கிடையாது, எல்லார் வீட்லேயும் கேஸ் வந்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில் இலவச கேஸ் சிலிண்டர் வந்து வழங்குறாங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. ஸோ அந்த இலவச கேஸ் சிலிண்டர் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ எந்த திட்டத்தில் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா இலவச கேஸ் சிலிண்டர் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்ட கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவச கேஸ் சிலிண்டர் கொடுக்குறாங்க. அது யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இது யார் யார் தகுதியானவர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் சிறப்பம்சங்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லத்தரசிகளின் வசதிக்காகவே மத்திய அரசு கொண்டு வந்த அருமையான திட்டம் தான் உஜ்வாலா யோஜனா 2.0 திட்டமாகும். கடந்த 2016இல் பிரதமர் மோடி துவங்கிய இந்த திட்டமானது 5 கோடி சமையல் சிலிண்டர் இணைப்புகள் வழங்குவதற்காகவே அமல்படுத்தப்பட்டது. இதற்காகவே மத்திய அரசு ரூபாய் 8000 கோடி ஒதுக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த திட்டத்திற்காக புதிய பயனாளிகளுக்கு ரூபாய் 1600 நிதி உதவியும் இந்த திட்டத்தில் தரப்படுகிறது. இதன் மூலம் கேஸ் சிலிண்டரை நிரப்பிக் கொள்ளலாம், எல்பிஜி ஸ்டவ் பெற்றுக்கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு பட்டியலை சேர்ந்த குடும்பங்கள் அல்லது பட்டியல் சாதி குடும்பங்கள், பட்டியல் பழங்குடியினர் குடும்பங்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்ட பயனாளிகள், அந்தியோதய அன்ன யோஜனா பயனாளிகள், வனவாசிகள், தீவுகள், ஆற்றுத்தீவுகளில் வசிப்பவர்கள், தேயிலை தோட்டம், முன்னாள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அல்லது மேற்கண்ட வகைகளின் கீழ் வாராத ஏழை குடும்பங்கள் போன்ற 7 பிற பிரிவுகளை சேர்ந்தவர்கள் இந்த இலவச திட்ட இணைப்புக்கு தகுதியுடையவர்கள் ஆவர். அதே போல இந்த திட்டத்தின் கீழ் புலம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் சிலிண்டர் இணைப்புக்கு விண்ணப்பிக்க முகவரி சான்று மற்றும் ரேஷன் கார்டுக்கு பதிலாக சுய அறிவிப்பை பயன்படுத்தலாம். அந்த வகையில் கடந்த 1/11/2024 நிலவரப்படி மொத்தம் 10.33 கோடி பிரதமரின் உஜ்வாலா திட்ட பயனாளிகள் உள்ளனர். இந்த திட்டத்தின் பலனை பெற வேண்டுமானால் இல்லத்தரசிகளின் பெயரில் மட்டுமே சிலிண்டர் இணைப்பு பெற முடியும். அவர்கள் இந்திய குடிமகளாகவும் இருக்க வேண்டும். 18 வயது பூர்த்தி அடைந்தவர் மட்டுமே இதில் விண்ணப்பம் செய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் விண்ணப்பதாரர் பெயரில் சொந்தமாக ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். ஏற்கனவே அவரது பெயரின் கீழ் எந்த விதமான எரிவாயு இணைப்பும் இருக்கக்கூடாது. கிராமப்புறமாக இருந்தால் ஆண்டு வருமானம் 1 லட்சம் ரூபாய்க்கும் கீழ் இருக்க வேண்டும். நகர்ப்புறமாக இருந்தால் 2 லட்சம் ரூபாய்க்கும் கீழ் இருக்க வேண்டும்.
அது தவிர பட்டியல் இன மற்றும் பழங்குடியின மற்றும் நலிவடைந்த பிரிவினை சேர்ந்த பெண்களுக்கும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்களை வாங்குபவர்களும் இதில் இணைப்பு பெறுவதற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். இலவச எரிவாயு இணைப்பை பெற வேண்டுமானால் முதலில் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் www.pmuy.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் apply for new Ujjwala 3.0 connection என்பதை கிளிக் செய்யவும். இப்போது இந்தியன், HP, Bharat ஆகிய மூன்று நிறுவனங்களின் பெயர்கள் உங்கள் முன்பு தோன்றும். நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் நிறுவனத்தின் பெயரை கிளிக் செய்யவும். இப்போது விநியோகஸ்தரின் பெயர் மற்றும் முகவரியை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண், பெயர், முகவரி மற்றும் தேவையான தகவல்களை நிரப்பவும். தேவையான அனைத்து ஆவணங்களையும் பதிவேற்றம் செய்து சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். உங்களது இந்த விண்ணப்பங்களை அதிகாரிகள் பரிசீலித்து தகுதியானவர்களுக்கு சிலிண்டர்களை வழங்குவார்கள். இதற்கு நகராட்சி தலைவர் அல்லது பஞ்சாயத்து தலைவர் வழங்கிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கான சான்றிதழ், ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ration card, Aadhaar number, passport size photo, ஜாதி சான்றிதழ், முகவரி சான்றிதழ், விண்ணப்பதாரரின் ஒப்புதல் கடிதம், ஜன்தன் வங்கி கணக்கு அல்லது வங்கி பாஸ்புக் போன்றவை தேவைப்படும். நீங்கள் விரும்பினால் ஆன்லைனில் மட்டுமல்லாமல் ஆஃப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இத்திட்டம் மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளதால் விறகு அடுப்பு வைத்திருக்கும் குடும்பங்கள் சிலிண்டர் இணைப்புக்கு மாறி வருகின்றனர். ஸோ யாரெல்லாம் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இந்த தகுதிகள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி இலவச சிலிண்டரை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.